இந்த இயக்கத்தின் மீது ஒரு வருத்தம் எனக்கு. இன்னைக்கு இந்த நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைய அவங்க அப்பா அம்மா ஒழுங்கா எப்படி வளர்த்துருக்காங்கன்னா, யாராவது வந்து பணம் ஏ- மரம் ஏறலாம், சாராயம் குடிக்கலாம், காலேஜ் வெளியே கல்லு குடிக்கலாம், யாராவது புள்ள பிடிக்கிற கூட்டம் வந்தா ஓடி வந்து பாட புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடணும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இன்றைக்கு எங்கள் அண்ணனுக்கு யாராவது ஒருவர் கிடைத்திருந்தால் இன்றைக்கு இவர் இப்படி பேசி இருக்க மாட்டாரே என்ற.
இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மதிவதனி அப்படிங்கிற பேரில் கொண்ட காந்தலட்சுமி தெலுங்கட்சியின் உருட்டுக்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆவுனா இப்போ வாயிலேருந்து வர்றது எல்லாமே படிப்பு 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 படிப்பு. என்ன படிப்பு? ஆங்கில படிப்பா தமிழ் படிப்பா? முதல்ல எதையாவது ஒரு விஷயத்த சொல்லு. படிப்பு படிப்புங்கிற சொல் வந்து தமிழ். அப்போ எதில் நீ படிக்கிற, ஏன் படிக்க சொல்கிற, என்ன காரணத்துக்கு படிக்க சொல்கிற? ஒரு நேரத்தில் பிச்சை புகினும் கற்கை நன்றி அப்படின்னாங்க. இன்னைக்கு கல்வி கற்கிறதுக்கு எவ்வளோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். என்ன படிப்புங்கிறேன், இதுக்கு பேர் படிப்பா? அது ஒரு பக்கம். படிப்புனா படிப்புங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அதுவே உனக்கு தெரியாது. நீ எல்லாம் வந்து கேட்டால் வழக்கறிஞர். வழக்கறிஞர்னா உண்மையாக பேசுகிறவங்க, பொய் பேசுகிறவங்களா? ம் ஏன் உன் பேரை வந்து மதிவதனிங்கிற பே காந்தலட்சுமிங்கிற பேரை மதிவதனின்னு மாற்றி வச்சுட்டு திரியிற? அதுவும் தமிழ் சமூகத்துக்குள்ளே ஏன் ஊடுருவிட்டு திரியிற? என்ன காரணம்? ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. அது தமிழச்சிங்கிற போர்வையில் ஏன் ஏன் சுத்துறங்கிறேன். உன் இனம் எதுவோ உன் இனத்துக்கு எது வேணாலும் சொல்லிக்கோ. நீ தமிழ் சமூகத்துக்கு வந்து பெரிய நாங்கள் புடுங்கிட்டோம்னா அதெல்லாம் ஏற்கனவே நிறையா சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. வாழ்வியல் நெறி வகுத்து கொடுத்தது தான். புரிஞ்சிச்சா? புதிய கல்வி மயிரநக்கண கல்விலாம் இங்கே வந்து எதுவுமே கிடையாது. அவர் வெறும் முப்பத்தி ஏழு நிமிடங்களில் வந்து அகத்தியர் பெருமான் இந்த உலகத்தில் எப்படி வ வாழ்வியல் நெறி வகுத்தாங்க அப்படிங்கிறத சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. வெறும் முப்பத்தி ஏழு நிமிஷம் தான் அந்த பாட்டு. விந்த நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும், அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதியந்தமான குரு நீயே அவை சந்தேகம் இல்லை எட புலத்தியனை சகலகலை ஞானமெல்லாம் இதற்கு ஒவ்வாது. முந்தானால் இருவருமே கூடி சேர்ந்த மூலமதை அறியாட்டா மூலம் வரும், மூலமதை அறிந்தாக்கள் யோகமாச்சு, முறைமையுடன் கண்டாக்கள் வாதமாச்சு, சாலமுடன் கண்டவன் முன் வசமாய் நிற்பார், சாத்திரத்தை கண்டறிந்தார் அவனே சித்தன் வானியல் கோட்பாடு. சீவமுள்ள புலத்தியனை பரமயோகி செப்பு மொழி தவறாமல் உப்பை கண்டார், ஞானமுள்ள எந்திரமும் சோதித்தன்னை நாட்டினார் சகல சித்தம். அதுக்கும் இவ்வளோ தெளிவான ஒரு பாடல், ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. ஏன் நீ போட்டு இப்படி இந்த உருட்டு உருட்டுற? ஒரு விஷயங்கள் வந்து கேட்டால் சீமானை வந்து எல்லாத்தையும் குடிகாரன் ஆக்கிடுவான், சீமான் வந்தால் அது பண்ணிடுவான், கல் விற்க ஆரம்பிப்பான், காலேஜ். முதல்ல நடைமுறை வாழ்க்கையில் என்னங்கிறது தெரிஞ்சுக்கோ. நான் உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் குடு எங்கள் இதில் இப்போ இருக்கிற பசங்களே, எங்கள் குடும்பத்தில் உள்ள பசங்களே ரெண்டு பேர் கஞ்சா வித்த கேஸில் உள்ளார போயிருக்காங்க. எல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் காலேஜ் படித்த ஸ்டூடெண்ட், அவன் காலேஜ் படித்தவங்க. நான் தமிழ் பள்ளிக்கூடத்தில் படித்தவன். இதெல்லாம் வந்து தவறுன்ட்டு. ஆனால் இன்னைக்கு நீ செய்கிறது எல்லாமே ஆங்கில மிஷினரி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவன் தான் கஞ்சா, அபினு, பிரவுன் சுகர் எல்லா விஷயமும் அவன் தான் செய்கிறாங்க.
அப்புறம் ரெண்டாவது கேட்டால் சீமான் வந்து குடிக்க வாங்க படிக்க. படிப்புங்கிறது வியாபாரம் கிடையாது. படிப்புங்கிறது இன்னொருத்தவங்களுக்கு கல்வி அறிவு வந்து நல்லறிவு கொடுக்கறதுக்கு பேர் தான் படிப்பு. புரிஞ்சுச்சா? நீ வந்து அதை வியாபாரமாக்கிட்டு விபச்சாரத்தை விட மோசமாக இருக்குது உங்களுடைய கல்வி தரம். விபச்சாரம் இருக்குது தெரியுமா? விபச்சாரம் என்ன? கொஞ்ச நாளைக்கு சுகம் தரேன், என் கூட படுத்துட்டு போ அப்படின்பா. அவள்கிட்ட படுக்கிறதுக்கு பணம் கொடுக்கணும். அதேமாரி உங்கள்கிட்ட அந்த அறிவுக்கு வாங்குறதுக்கு பணம் கொடுக்கணும். அப்பேற்பட்ட மயிரநக்கன கல்வி எங்களுக்கு தேவையே இல்லைங்கிறேன். பிச்சை புகின்னு கற்கேன்றாங்க. பிச்சை எடுக்கலாம் போகாதப்பா பல்ல கல்வி கற்றுக்கணும். ஆனால் இன்றைக்கு கலிகாலத்தில் என்ன இருக்குது? கல்வி கற்கிறதுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. அது கோடி கணக்கில், லட்சக்கணக்கில். கேவலமாக இல்லை? இல்லை கேட்டால் படிப்ப படிக்க வேண்டாம். சாராயம், கல் இது எதுவுமே சமூகத்துக்குள்ளே விற்றது கிடையாது. தமிழ் சமூகம், தமிழ் சமூகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்க. எல்லாம் சமுதாயத்துக்கு வெளியில், அதாவது வேற எங்கிட்டாவது அதை விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அறமற்ற செயல், சமூகத்துக்குள்ளே விடலை. ஆனால் நீ சொல்கிற கஞ்சா, ப்ரௌன் சுகர் இது எல்லாம் சமூகத்துக்குள்ளே வந்ததுக்கு காரணமே உன் அரசியல், உங்கள் திராவிட அரசியல். திராவிடம்னா விஷம், விடம் விடம்னா விஷம்னு தமிழில் பொருள். புரிஞ்சிச்சா? அந்த திராவிடம்னா விஷத்தை விதைக்கிறவங்க, பிஞ்சி மனசுல நஞ்சு விதைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க நீ. நீ எல்லாம் வந்து படிப்பை பற்றி பேசிக்கிட்டு, அறம்னா என்னன்னு தெரியுமா உனக்கெல்லாம்? பிஞ்சு மனசுல நஞ்சை விதைக்கிறது, இது கொலை, கொள்ளை, கற்பழி, இதை செய்கிறவனா எத்தனை எத்தனை வயசு கொண்டவனா இருக்கான் தெரியுமா? நீ சொல்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட் முத கொண்டு அதில் சம்மந்தம். பிகாம் படிச்சுட்டு நீங்கள் பாண்டு சட்டி தூக்குறவன் எவ்வளோ பேர் இருக்கான். நான் அந்த வேலையில் இருக்கேன். சும்மா தேவையில்லாமல் கடந்துக்கிட்டு மக்களை போட்டு ஏமாற்றிக்கிட்டு கல்விங்கிற பேரில் ஏமாற்றி அரசியல், ஈன அரசியல் பண்ணுற தெலுங்கு கூட்டம் நீங்கள். புரிஞ்சுச்சா? தெலுங்கை வந்து தமிழுக்கு அறிவு, தமிழனுக்கு அறிவு கொடுக்கல. தெலுங்கை வந்து தமிழ் சமூகத்தை நிறுவலை. தமிழில் உள்ள நூல்கள் என்னங்கிறத ஆய்ந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்களது நீங்கள் எப்படி வந்தீங்களோ அப்படியே திரும்பி போயிடுங்க. உன் தேசத்துக்கு போய் வாழ வேண்டியதானே, உன் தேசத்தில் போய் உபதேசம் பண்ண வேண்டியதானே. தெலுங்கு தேசம்னு வச்சிருக்கீங்களா, ஆந்திரா கர்நாடகா, ஆந்திரா தெலுங்கானான்னு வச்சுருக்க, அங்கே போய் நக்கு, அங்கே போய் உபதேசம் பண்ணு. நீ யார் என்ன மயிர் எனக்கு வந்து உபதேசம் பண்ணுறது? ஆ, ஒருத்தன் செல் ஒருத்தன் வந்து ஒரு செல்போன் வீடியோவை எட்டி பார்த்தனான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் தப்பாக பேசிக்கிட்டு இருக்க தெலுங்குச்சி. உன் மூஞ்சில உங்கள் மூஞ்சில முழிச்சாவே பாவம். மூஞ்சிகளையும் முகரைகளையும் இங்கே வந்து நின்றுட்டு தமிழ் சமூகத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க நாய் கூட்டம் நீங்களாம். நீங்கள் வந்து தமிழ் சமூகத்தை பற்றி பேசுறீங்களா? தெலுங்கனுக்கு ஏது வரலாறு? ஏன் ஆங்கிலத்தை பிடிச்சி தூங்குற தெலுங்க? உன் நூல் எங்கே? தெலுங்கு நூல் எங்கே?
எடுத்து காட்டு பார்ப்போம். என்னமோ பெரிய அறிவாளி அறிவாளி தெலுங்க பெரிய புடிங்க அறிவாளி பகுத்தறிவாதி அப்படின்னு சொல்லி. அறிவுங்கிற சொல் வந்து யாரால் இந்த உலகத்துக்கு உண்டாகப்பட்டதுன்னு தேடுறேன் நான், புரிஞ்சுச்சிங்களா? அறிவுக்கு யார் இலக்கணம் வகுத்ததுன்னு சொல்லிட்டு தேடுறேன் நான். அங்கே பெரியார்லாம் குப்பை, பெரியார்லாம் கால் தூசிக்கு கூட ஈடாக மாட்டான் அந்த ஆள், புரிஞ்சுச்சா? அதெல்லாம் ஒரு ஆள் பெரியார் கட்சி. முதல்ல நீ ஒழுக்கம்னா என்னன்னு தெரியுமா? ஒழுக்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பெரியார் வந்து நீ வச்சிருக்க தலைவன் வந்து ஒழுக்கம் ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்தவனா? முதல்ல பெரியார் நீ வச்சிருக்க தலைவன் ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்தவனா? ஆ? சும்மா கடந்துக்கிட்டு எதையாவது போட்டு உருட்டிக்கிட்டு அப்படியே மேடையில் பேசுறது, கைத்தட்டு. யார் கைத்தட்டுறா? இந்த இரநூறுவா இதே எங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து பேசி பாருங்க, இந்த மாதிரி செருப்பை கழட்டி அடிச்சு விடுவாங்க. லீவிங் டுகெதர், நீங்கள் வந்து யார் கூட வேணாலும் போங்க படுங்க அப்படின்னு நீ சொல்ல. எங்கள் கிராமத்தில் வந்து பிடிச்சி வெட்டி போட்டு போயிடுவாங்க. ஒழுக்கத்தை பற்றி பேசுகிற மூஞ்சி முகரைகளை பாரு.